ஒண்ணும் இல்லை சார், இப்போ டியூட் அண்ட் பைசன் ரெண்டு படம் தான் இப்போ ரேஸ்ல இருந்து. இப்போ டியூட் படம் பெஸ்ட் கலெக்ஷன் சொல்ல வரும். காரணம் என்னன்னா, அது இந்த இதுக்குள்ள இல்லாம மக்கள் அதுக்கு திரும்புறது இல்லைன்னா, சப்போஸ் இது ஜாதி இல்லாம வில்லன், ஒரு வில்லன் ஒரு ஹீரோவுடைய வளர்ச்சியை கெடுத்தான் அப்படின்னு மட்டும் சொல்லியிருந்தா இந்த படம் நம்பர் ஒன்னாக வந்திருக்கும். இன்னொன்னு சார், நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல டைம் இல்லை, நான் பாயிண்ட் சொல்லிடுறேன். அந்த காலத்துல இருந்தே சார் அருணகிரிநாதர்னு ஒரு படம் சார். அந்த படத்துல வந்து ஒரு கீழ் நிலை இருக்கிறவரு சிவனை பார்க்க போகணும் பாரு. அப்ப மேல்நிலையில இருக்கிறவரு ஒரு ஒரு தப்பான வார்த்தையை சொல்லி உனக்கு எதுக்குடா அதுன்னு அவர் கேவலமா பேசுவார், காயப்படுத்துவார். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அந்த அவருடைய அந்த அந்த கீழ்நிலையில இருக்கிற அந்த அருணகிரிநாதருக்கு ஒரு ஒரு சக்தி, அந்த இறை சக்தி வந்து அடுத்த ஒரு வருஷத்துல பண்ண வேண்டிய விவசாயத்தை ஒரு நைட்டுக்குள்ள பண்ணிடுவார். அது ஒரு மாயாஜாலமா நடந்துரும். அடுத்து அந்த பணக்காரன் வந்து ஆணவத்தில் இருந்த அந்த பணக்காரன் அவன் காலடியில விழுவான் சார், காலில் விழுவான். மன்னிச்சிருப்பா தம்பி, உன்னுடைய உன்னுடைய பெருமை தெரியலன்னு காலை கட்டி பிடிச்சிட்டு அழுவார். அப்படியெல்லாம் நம்ம சினிமாவை எடுத்திருக்கிறோம். யாரையும் தப்பாலாம் காட்டல, தேவைப்படும் போது இப்படியெல்லாம் சீன் பண்ணிருக்கோம். யாரையும் காயப்படுத்தல. சின்ன கவுண்டர் படத்துல நம்ம மதிச்சோம். எல்லா படங்கள்லயும் நீங்க கத்தி எடுத்தது யாருக்குன்னா அவனுடைய ஜாதியில இருக்கிற இன்னொருத்தனுக்கு தான். வேதம் புதியில தேவரை பத்தி தப்பா பேசுனது இன்னொரு தேவர் டைரக்டர் தான். அந்த தேவரை வச்சுக்கிட்டு கிண்டல், வேற யாரையோ ஒரு ஜாதியை கிண்டல் பண்றதுதான் இப்ப நம்ம பேசு பொருளா மாறுது. சின்ன கவுண்டர்ல வந்து வில்லன் அதே ஜாதியை சேர்ந்தவன், அவன் சொந்தக்காரன், தேவர் மகன். அதுதான் சின்ன ஜாதியை வந்து யாருமே போய் தப்பாலாம் பண்ணல சார். இஸ்லாமியரை பத்தி பேசுறாங்க.
முதல்ல இந்த சின்ன ஜாதி பெரிய ஜாதிங்கிற வார்த்தையை தவிர்த்துருங்க திரு பிரவீன் காந்தி. இல்ல, வார்த்தைகள் ரொம்ப கவனம். உங்களுக்கு தெரியும், நீங்க படம் எடுத்தவர், வசனம் எழுதுறவர்,
பாத்துக்கங்க. அப்படி வடிவமைக்கிறீங்க. எனக்கு மனித ஜாதி சார், என்ன பொறுத்த வரைக்கும் மனித ஜாதி சார். நீங்க வடிவமைக்கிறீங்க சார், நாங்க சின்னவங்க நாங்க சின்னவங்க இல்லையா? நீ மனித ஜாதியா, நீ உயர்ந்தவையா நான் சொல்லிட்டு இருக்கேன். நீ அதை ஏத்துக்கவே மாட்டேங்கிற, திருப்பி திருப்பி என்ன குற்றவாளி ஆக்கிட்டு இருக்க நீ.
இல்ல நீங்க சொன்னா இல்ல நீங்க சொன்னா போதுமா? சமூகம் அதை ஏத்துக்கணும்ல. பிரவீன் காந்தி தனியா சொன்னா என்ன பிரச்சனை
சார்? மாரி செல்வராஜின் அடுத்த படம் என்ன தெரியுமா சார் இருக்கணும்? நான் வலியவன்னு சொல்லு, நான் அனைத்தையும் செய்வேன்னு சொல்லு, சாதிச்சு காட்டு. நான் எல்லாரும் ஒத்துப்பாங்க சார். ஏன் சார் ஒத்துக்க மாட்டாங்க? திருப்பி திருப்பி இன்னும் ஒருத்தர் ஒரு ஜாதியை நீ தப்பா சொல்லும் போதுதான் சார் அங்க ஒரு ஒரு அரிநாடார் மாதிரி பத்து பேர் நூறு பேர் உருவாவாங்க சார். எதுக்கு இந்த வில்லங்கம்? ஒரு படம் எடு, ஓட வை. நீ இந்தியா டைரக்டர், நீ உன்னோட படம் வந்து வாழ எதை
இல்லங்க. இந்த இப்ப இந்த படம் வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடியில, கன்னியாகுமரியில ஓடாம இருக்கா என்ன? இல்ல எல்லாரும் புறக்கணிச்சிட்டாங்களா ஒரு சமூகம்?
இல்ல சார், அப்படி இல்ல. நீங்க முழு லவ்வோட பாக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு சார். இப்ப வாழை படத்தை எல்லாரும் பார்த்து பாலாலாம் டைரக்டர் பாலாலாம் எமோஷனலா பார்த்தாருல. இப்ப நீங்க இந்த படத்தை பார்க்கும்போது என்னமோ ஒரு நெருடம், என்னையா திருப்பி திருப்பி நம்மளையே தாக்கிட்டு இருக்கான்னு வரும். அது எதுக்குன்ற நான் என்ன தாக்காதப்பா, என்ன ஒண்ணு ஒரு தூக்கி பிடிக்க சொல்லுப்பா, என்ன காயப்படுத்தாதப்பா. நீ ஒருத்தரை நல்லதா சொல்லி என்னையா காயப்படுத்துற? அது ஒரு முட்டாளுங்க இருக்கானுங்க, சில முட்டாள்கள் இருக்கிறார்கள், ஒத்துக்கொள்கிறோம். அதை திருத்துவோம், வாங்க சேர்ந்து திருத்துவோம். ஏன் நீ தனியா போற, வா சேர்ந்து திருத்துவோம். என்ன கூப்பிடு, இப்படிலாம் நடக்குதியா வாயான்னு கூப்பிடு, நாங்களாம் வரோம், நாங்க காத்திருக்கோம்பா எல்லாரும் ஒண்ணு சேர்றதுக்கு. ஏன் எங்களை பிரிச்சு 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 தள்ளி தள்ளி விடுறீங்க நீங்க?
நானும் மாரி செல்வராஜும் ஒன்றாக இருக்கிறோம், மாற்றத்தை கொண்டு வர, அம்பேத்கரின் கனவை நனவாக்க. எங்களையே நீங்க தள்ளி தள்ளி விடுறீங்க. நீங்க தான் அதுக்கு, நீங்க தான் தகுதின்னு. அம்பேத்கர் யாருக்கு தகுதி? இந்தியாவுக்கே தகுதி அம்பேத்கர். உங்களுக்கு மட்டும் உரிமையாளர் வரல. அம்பேத்கர் இந்தியாவுக்கான சொத்து. அவருடைய இதை நாங்களும் ஃபாலோ பண்றோம். நாங்களும் எனக்கெல்லாம் அம்பேத்கர், I love Ambedkar. ஆஹ் சின்னவன் மேல வரணும்னு நினைக்கிற அத்தனை நல்லவன் சார். அதுல எங்களுக்கெல்லாம் முன்னாடி நிக்கிறது அம்பேத்கர், நாங்க அவரை வணங்குகிறோம். ஆனால் அதை வச்சு நீங்க வேற ஒன்ன டைவர்ட் பண்றதுதான் சமுதாயத்தின் சீர்கேடாக தெரிகிறது.
சரி, இடஒதுக்கீட்டை நீங்க ஆதரிக்கிறீங்களா இல்லையா? இடஒதுக்கீட்டை ஆதரிக்கிறீங்களா இல்லையா?
எல்லாத்தையும் ஆதரிக்கிறேன் சார். சார் நான் அப்புறம் நான் கட்சியெல்லாம் பேச ஆரம்பிப்பேன், விடுங்க சார்.
இல்லங்க, நான் இடஒதுக்கீட்டை ஆதரிக்கிறீங்களா இல்லையான்னு தான் நான் கேட்டேன், வேற ஒண்ணும் கேட்கல.
இடஒதுக்கீட்டில் ஐம்பதுக்கு ஐம்பது வர வேண்டும், எழுபது பர்சன்ட் கூட கொடுங்கப்பா. தகுதியாக்குங்க முதல்ல, நீ தகுதியாக்கு, படிக்க வை, படிக்க வச்சிருக்காரு. உன்னை ஐஏஎஸ் ஆக்கி ஆக்கிட்டு நீ அதுக்கு தகுதியா இருந்தா உன்னை யார் தடுப்பா? பாஸ்போர்ட் ஆபீஸ் போய் பாருங்க சார், எல்லாம் அப்படி வந்து உட்காந்துருக்காங்க, சிங்க குட்டிங்கெல்லாம் வந்து உட்காந்துருக்குதுங்க சார். எல்லா இடத்தையும் படிச்சுட்டு வாங்க, உங்களை யார் தடுக்கிறா? கத்தி எடுக்காத, சண்டை போடாத, புத்தியா மாறு, புத்தி மானாக மாறு, எங்களை எங்களை காலி பண்ணு, புத்தியில தான் என்னை வெல்ல வேண்டும், கத்தியில் அல்ல, கத்தியில் அல்ல. அது
சரி, அதாங்க ஒரே ஒரு கேள்விதான் பிரவீன் காந்தி. இப்ப நான் திரு குமார்கிட்ட கேட்டதுதான். இப்ப பத்து வருஷமா தான் இவங்க ரெண்டு பேரும் இல்ல அதிகமா சாதி குறித்த படங்கள் அதிகமா வருது, பேசப்படுது, விவாதத்துக்கு வருது, இது கலவரம் ஏற்படும், பதற்றம் ஏற்படும் சொல்றீங்களே, அப்படி எந்த சம்பவங்கள் இருக்கு இந்த ஒரு பத்து வருடமா? அப்படி ட்ராக் ரெக்கார்டே இல்லாத ஒரு சூழல்ல நீங்களா ஒரு பய பிம்பத்தை உருவாக்கிக்கிறீங்களா இல்ல அதுக்கு என்ன காரணம்?
சார் நீங்க குமார் சார் கிட்ட கேட்கும்போது நான் குறுக்க பாயலான்னு இருந்தேன். பத்து வருஷமா அந்த ஜெய்பீம் படத்துக்கு அப்புறம் சூர்யாவை போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டுது சார் அந்த குடும்பத்தை. அந்த குடும்பம் என்ன சார் பாவம் பண்ணுச்சு? ஒட்டுமொத்த குடும்பத்தையும் ஒரு கம்யூனிட்டி வறுத்து எடுக்குது சார்.
social media ல பேசுறது என்னங்க? அதனால
சினிமால தான் சார் உருவாச்சு. ஒரு ஒரு ஒரே ஒரு காட்சியை காட்டினாரு, இன்ன வரைக்கும் மன்னிப்பு கேட்கலங்கிறதுனால தானே சிவகுமார் ஃபேமிலி மேலே கட்டம் கட்டி ஒரு குரூப் வேலை செய்யுது. அதெல்லாம் ஏன் தேவையாது?
சரிங்க, இல்ல அது அவங்க பாத்துக்கட்டும். சமூகத்துல என்ன பதற்றம் கலவரம் ஏற்ப இல்ல இல்ல பிரவீன் காந்தி இருங்கங்க, சமூகத்துல என்ன பதற்றம் என்ன கலவர சூழல் ஏற்பட்டிருக்கு இந்த ஒரு பத்து வருஷமா?
பேசிருக்கிறது அரிநாடார் ரிலீஸ் ஆன அன்னைக்கே பேசினார் சார்.
ஆமாங்க, அதுதாங்க கேட்டேன்.
நாளைக்கு வேற
திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடியில இந்த படம் ஓடலையான்னு நான் கேட்கிறேன். ஒரு அப்படியே
பிரச்சனையோடு ஓடிக்கொண்டிருக்கிறது அரிநாடா. அப்படியா? அப்படி இப்ப அரிநாடார் அப்படி எல்லாம் சொல்ல மாட்டாரு. ஒரு குரூப் போய் பாக்குது, உள்ள வன்மத்தை ஏற்றிக்கிட்டு அதை மீறி கலைப்படைப்பு கலைப்படைப்பு நல்லா இருக்கு. எப்பவுமே நல்லா கேட்டுங்க, மாரி செல்வராஜ் ஆகட்டும் பாரதிஜித் ஆகட்டும் நல்லா டேரக்டருங்க, சூப்பர் டேரக்டருங்க. அதுல கொஞ்சம் பேலன்ஸ் ஆயிடுது. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு ரத்த கொதிப்பு வர்றது உண்மை. என்ன யாருக்கு திருப்பி இதே சொல்றானுங்க. ஆனா அதை மீறி நல்லா இருக்கு படம்.
அதுமே நல்லா இருக்கும்.
ம்.
அந்த நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு நீ இந்தியாவை இந்தியாவை தாண்டு, உலகத்தை தாண்டு, உனக்கு அந்த வல்லமை இருக்கு, நீ ஏன் இதுக்குள்ளேயே சுத்தி வரணும்னு நான் கேட்கிறேன்.
ம் ம்
காந்தாரான்னு ஒரு படம் இந்தியா லெவல்ல போயிடுச்சு, நீங்க அதெல்லாம் தாண்டின டைரக்டர் பாத்தீங்களா?
ம்
நீங்க இந்தியாவை தாண்டுங்கப்பா, உள்ளுக்குள்ளேயே சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க.
சரி, நன்றி நன்றி நன்றி
அதுதான் என்னுடைய இயக்குனரா என்னுடைய பார்வை. தாண்டுங்கள், தர்மத்தை தாண்டுங்கள், சத்தியத்தை தாண்டுங்கள், உங்களுக்கு அந்த வலிமை உண்டு, வல்லமை உண்டு.
நன்றி.
உள்ளுக்குள்ளேயே சண்டை போட வைக்காதீங்க.
சரி,
ஏன்னா திருப்பி திருப்பி இதெல்லாம் வரும். ஒரு ஆனா திருப்பி திருப்பி கலைஞர்கள்லாம் ஜெயிச்சிடுறாங்க.
ம்
ஆனா எங்கேயோ எனக்கு டிஸ்டர்ப் ஆகுது. திருப்பி திருப்பி நம்ம ஜாதியை சொல்றானா, இவன் இந்த ஜாதியை சொல்றானா, வருது. அது படம் பார்க்கும்போது வருது.
ரைட்.
அது வேண்டாம்னு நினைக்கிறேன்.
நன்றி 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 பிரவீன் காந்தி.
இல்ல இல்ல.